கும்பம் ராசில் பிறந்த அன்பர்களே உங்கள் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக வாழவும் விரும்பியவரை காதலிக்க வைக்கவும் எதிர்பார்த்தவரை திருமணம் செய்யவும் வசிய பார்வையால் விரும்பியவரை மயக்கவும் நீங்கள் மூன்று ரகசியங்களை தெரிந்து கொண்டால் போதும் உங்கள் மனதில் நினைத்ததெல்லாம் நடக்கும் காதல் திருமணம் முதலிரவு இந்த மூன்று ரகசியங்களையும் தெரிந்து கொண்ட பிறகுதான் நீங்கள் திருமணமே செய்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிக்க வேண்டியது வரும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முதலுறவு பற்றி சித்தர்கள் கணித்து வைத்த ரகசியங்களை தான் இந்த வீடியோ பதிவில் சித்தர்கள் கணித்த இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது வீடியோவில் ஏழு இடங்களில் முக்கியமான விஷயங்களை சொல்ல போறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க அதற்கு முன்பு வீடியோவை லைக் பண்ணிடுங்க முதலில் கும்பம் ராசியில் பிறந்த திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தோடு இருப்பார்கள் என்பதை தெரிந்து கொண்டுதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் கும்பம் ராசிக்காரர்கள் மேஷம் ராசியில் பிறந்தவர்களை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் மேஷ ராசி அதிபதி செவ்வாய் ரத்தத்தின் அதிபதி எப்போதும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பார் இவர்கள் போர் குணம் கொண்டவர்கள் உணர்ச்சி வசப்படுவார்கள் காதலில் வெற்றி பெற எந்த நிலைக்கும் செல்வார்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் இருப்பார்கள் கும்பராசி அதிபதி சனி பகவான் பொறுமைசாலி ஒருவரின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு எப்படி கையாள்வது என்பதை நன்கு அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல் செயல்படுவார்கள் இந்த இரண்டு ராசிகாரர்களும் மன வாழ்க்கையில் இணைந்தால் தாம்பத்திய சுகமும் இல்லற சுகமும் நூறு சதவீதம் கிடைத்து கொண்டே இருக்கும் கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அதிக அளவு தாம்பத்திய சுகத்தை மேஷ ராசில் பிறந்தவர்களால் மட்டுமே கொடுக்க முடியும் அது மட்டுமில்லாமல் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷத்தோடு ஆடம்பரமாகவே வாழ்வார்கள் அடுத்ததாக முதலிரவில் பெண்கள் ஆண்களிடம் கேட்கக்கூடாத கேள்விகள் என்னை ஏன் உங்களுக்கு பிடித்துள்ளது அப்படி என்னிடத்தில் என்னதான் இருக்கிறது என்னிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எது உங்களை கவர்ந்தது இதுவரை எத்தனை பெண்களை காதலித்து இருக்கிறீர்கள் காதல் மட்டும்தானா இல்லை வேறு ஏதாவது கசாமசா உண்டா என்னை விட அந்த பெண் உங்களுக்கு பிடிக்க என்ன காரணம் அப்படி இல்லாதது என்னதான் ஏன் உங்களுடைய பழைய காதல் தோல்வி அடைந்தது உங்க அம்மா அக்கா தங்கை இவங்களிடம் எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க அவங்கள விட என் மேல அதிக பாசம் வைப்பீங்களா இனி சம்பளம் எங்கிட்ட தான் தருவீங்களா வீட்டு பொறுப்ப இனிமே நான் ஏத்துக்கிட்டமா எத்தனை கேர்ள் ஃபிரெண்ட வச்சிருக்கீங்க அவங்க கூட வெளியில் செல்லும் பழக்கம் உள்ளதா இனிமே வீட்டுக்கு நேரத்தோடு வந்துடுவீங்களா வெளியில ரொம்ப நேரம் நண்பர்களோட சுத்தக்கூடாது புகை குடி பழக்கம் உண்டா நம் இருவருக்கும் இடையே இனி எந்த ரகசியமும் இருக்கக்கூடாது கூடாது அடுத்ததா பெண்களிடம் ஆண்கள் கேட்க கேள்விகள் இதுக்கு முன்னாடி காதல் அனுபவம் உண்டா என்னை விட அந்த பையனை உனக்கு பிடிக்க காரணம் என்ன ஏன் உன்னுடைய பழைய காதல் தோல்வி அடைந்தது வெறும் காதல் மட்டும்தானா கசமுசா உண்டா அடிக்கடி உங்க அம்மா வீட்டுக்கு போவியா பலான படம் பார்க்கக்கூடிய பழக்கம் உனக்கு இருக்கிறதா எத்தனை ஆண் நண்பர்கள் உனக்கு இருக்காங்க மேக்கப்புக்கு நிறைய செலவு செய்வியா தயவு செய்து இந்த மாதிரியான கேள்விகளை ஆண்களும் சரி பெண்களும் சரி முதலிரவு நடக்கக்கூடிய நேரத்தில் கேட்டு விடாதீர்கள் அப்படி நீங்க இந்த கேள்வியை கேட்டுவிட்டால் உங்க இருவருக்குமே அது கடைசி இரவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது கணவன் மனைவியா வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தோடு வாழ முடியாமல் போவதற்கு இந்த கேள்விகளே காரணமாக இருக்கும் வருங்காலத்தில் இந்த மாதிரியான கேள்விகள் நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தாலும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அடுத்ததாக முதலிரவு ரகசியம் முதலிரவு ரகசியம் என்பது ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமண பந்தத்தில் எளிதில் இணைத்து விடலாம் ஆனால் முதலிரவு என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தத்தில் இணைப்பதுதான் மிகப்பெரிய விஷயம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் முதலிரவு சரியாக அமைந்து விட்டால் போதும் இந்த உலகத்தையே அவர்களால் விலைக்கு வாங்கிவிடலாம் என சாஸ்திரம் கூறுகிறது ஆனால் முதலிரவு சரியாக அமையாவிட்டால் அவர்களைப் போல வாழ்க்கையில் கஷ்டப்படுவதை கண்ணால் கூட பார்க்க முடியாது அடுத்ததாக முதலிரவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் என்ன முதலில் திருமண பந்தத்தில் ஒரு ஆணையும் பெண்ணையும் இனிக்கு முன் பெற்றோர்கள் இந்த விஷயங்களை கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் தெரிந்து கொள்ள வேண்டும் காதலிப்பவர்கள் ஏன் உங்கள் காதல் திருமண பாந்தத்தில் இணையாமல் தோல்வி அடைகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் புதியதாக திருமணமானவர்கள் ஏன் உடனடியாக விவாகரத்து செய்து கொள்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் உங்கள் மகனுக்கும் மகளுக்கும் திருமண தடை ஏன் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது என பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் திருமணம் செய்து கொண்டு கணவன் வேறு ஒரு பெண்ணுடன் நட்பு வைத்துக் கொள்வதும் மனைவி வேறு ஒரு ஆணுடன் நட்பு வைத்துக் கொள்வதற்கும் காரணங்கள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் திருமணமாகி குழந்தை பெற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்க காரணம் என்ன என்பதையும் தம்பதிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் வீடியோ பதிவில் பதில் இருக்கிறது ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க அடுத்ததாக முதலிரவுக்கு நல்ல நேரம் குறிப்பது ஏன் திருமணத்திற்கு முகூர்த்தம் நல்ல நேரம் லக்னம் இதையெல்லாம் பார்த்துதான் முகூர்த்த தேதி குறித்து திருமணத்தை நடத்தி வைக்கிறார்கள் ஆனால் முதலர் என்று சொல்லக்கூடிய சாந்தி முகூர்த்தத்திற்கு நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை அதனால்தான் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடுகிறது திருமணம் நிச்சயிக்கப்பட்டதும் ஆணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடாது திருமணத்திற்கு பிறகும் ஆணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடாது சாந்தி முகூர்த்தத்திற்கு நாள் நேரம் குறைத்த பிறகுதான் அவர்கள் ஒன்று சேர வேண்டும் அதுவும் பெற்றோர்களின் சம்மதத்தோடும் ஆசிர்வாதத்தோடும் கடவுளை வணங்கிவிட்டுதான் முதலிரவு அறைக்கே செல்ல வேண்டும் இன்றைய தலைமுறையினர் அதை பின்பற்றுவது கிடையாது வேக வேகமாக வாழ்க்கையை ஆரம்பித்து வேக வேகமாகவே வாழ்க்கையை முடித்து விடுகிறார்கள் ஆயிரம் இரவுகள் வரலாம் ஆனால் திருமணமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் முதலிரவு வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும் நமக்கு பின்னர் இந்த உலகத்தில் நாம் விட்டு செல்வது வருங்கால சந்ததிகள் தான் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கவனமாக வீடியோவை பாருங்க நல்ல பிள்ளைகளை உருவாக்குவதற்கு நல்ல எண்ணங்களை விதைப்பது அவசியம் அந்த நல்ல பிள்ளைகளை பெற்றுக் கொள்வதற்காக நாம் முயற்சி செய்யும் நேரமும் நல்ல நேரமாக இருக்க வேண்டும் உன்னை எல்லாம் எந்த நேரத்தில் பெத்தாங்களோ பேசாம உங்க அப்பா அம்மா அந்த நேரத்தில் நைட் ஷோ சினிமாவுக்கு போயிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அதை நீங்களே உயிர்கள் உயிர்களின்றி உலகம் இயங்காது ஆக இந்த உலகத்தையே இயக்குகின்ற அந்த சிவசக்தி ஐக்கியத்தினை ஒரு ஆணும் பெண்ணும் தங்கள் வாழ்வினில் முதன் முதலில் உணர்கின்ற அந்த தருணத்தை தான் சாந்தி முகூர்த்தம் உணர்த்தும் இதனால் தான் இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அடுத்ததாக முதலிரவு நடக்கக்கூடிய நாளில் சில நட்சத்திரங்கள் உதயமாகி இருக்கக்கூடாது இந்த சாந்தி முகூர்த்தத்தை காலற்ற உடலற்ற தலையற்ற இந்த மூன்று நட்சத்திரங்கள் நடக்கக்கூடிய நாளில் வைக்கவே கூடாது இது முதலிரவுக்கு மட்டுமல்ல வீடு கட்ட முகூர்த்தம் செய்ய யாத்திரை செல்ல இதற்கெல்லாம் ஆகாது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த மூன்றும் காலற்ற நட்சத்திரங்கள் ஆகும் மிருக சீரிடம் சித்திரை அவிட்டம் இந்த மூன்றும் உடலற்ற நட்சத்திரங்கள் ஆகும் புனர்பூசம் விசாகம் போரட்டாதி இந்த மூன்றும் தலையற்ற நட்சத்திரங்கள் ஆகும் இந்த நட்சத்திரங்கள் நடக்கக்கூடிய நாளில் முதலிரவுக்கான தேதியை பெற்றோர்கள் குறிக்கவே கூடாது அந்த நேரத்தில் முதலிரவை நடத்தவும் கூடாது திருமணமான தம்பதிகளும் ஒன்றிணைவும் கூடாது அடுத்ததாக திருமணமான புதுமண தம்பதிகள் கண்ட நேரத்தில் இணைந்தால் என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம் கண்ட நேரத்தில் புதுமண தம்பதிகள் இணைந்தால் வாழ்க்கை முழுவதும் நரக வேதனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் கண்ட நேரத்தில் புதுமண தம்பதிகள் இணைந்து அதனால் பிறக்கக்கூடிய குழந்தைகள் செவ்வாய் தோஷம் இது போன்ற தோஷ அமைப்புகளோடு பிறந்துவிடும் அப்படி பிறந்துவிட்டால் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம்தான் அப்படி பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதிர்காலத்தில் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள் அவர்கள் எண்ணங்கள் விருப்பங்கள் அதுபடியேதான் நடந்து கொள்வார்கள் அவர்களுக்கு சுயபுத்தி இருக்காது நல்லது எது கெட்டது எது என்று தெரியாது படிப்பு ஏறாது பெற்றோர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டார்கள் மது மாது புகை போன்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடுவார்கள் காதல் திருமணம் செய்து கொள்வார்கள் பெற்றோர்களை அசிங்கப்பட வைப்பார்கள் அடுத்ததாக நல்ல நேரத்தில் முதலிரவு வைத்தால் என்ன நடக்கும் முதலிரவு நன்றாக அமைந்தால்தான் அதற்கு பிறகு வரக்கூடிய அனைத்து இரவுகளும் கணவன் மனைவி இவர்கள் இருவருக்கும் நன்றாகவே இருக்கும் திருமணத்திற்கு நேரம் குறிப்பது போல முதலிரவுக்கும் நல்ல நிறம் குறிப்பதுதான் பெற்றோர்களின் கடமையாகும் அடுத்ததாக முதலிரவின் முக்கியத்துவம் சாந்தி முகூர்த்தம் என்பது தனிப்பட்ட கணவன் மனைவி இவர்களின் மன சந்தோஷத்திற்காக மட்டும் நடத்தப்படுவது அல்ல அப்படி நீங்கள் அதை நினைத்தாலும் தவறு பிரஜாபத்தி என்கிற முக்கியமான கடமையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நம் முன்னோர்கள் சித்தர்கள் கணித்து வைத்த ரகசியங்களை முதலிரவில் செய்ய வைக்கிறார்கள் இந்த பூமியில் பிறந்த அனைவருக்கும் தங்களுடைய திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது அது சாந்தி முகூர்த்தத்தில் செய்ய வைக்கிறார்கள் அந்த முக்கிய கடமையை ஒவ்வொரு அதாவது இதை கண்ணி கழித்தல் என வழக்கப்பட்டு சொல்வார்கள் அந்த கடமையின் பெயர்தான் பிரஜோற்பத்தி அதாவது பிரஜைகளை உற்பத்தி செய்வது அதனால்தான் வீட்டில் உள்ள பெரியவர்கள் தன் மகன் மகள் வயிற்றில் ஒரு பேரணையோ பேத்தியோ பார்க்க ஆசைப்படுகிறார்கள் முதலிரவில் ஆண் பெண் எப்படி இணைய வேண்டும் வம்சம் விருத்தி அடையும் போதுதான் பித்ருலோகத்தில் உள்ள நம் முன்னோர்கள் மோட்சத்திற்கு செல்வார்கள் சிவமும் சக்தியமும் ஐக்கியமானால் மட்டுமே உலகத்தில் உயிர்கள் தோன்ற முடியும் படைக்கும் தொழிலை செய்கின்ற பிரம்மாவின் அருளாசி அந்த நேரத்தில் தேவைப்படுகிறது ஆணும் பெண்ணும் தங்கள் வாழ்வினில் முதன் முதலில் உணர்கின்ற அந்த சாந்தி இதனால் தான் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அடுத்ததாக முதலிரவு நேரத்தில் சில கிரகங்கள் உதயமாகி இருக்கக்கூடாது அது என்னவென்று பார்க்கலாம் ஒத்தரையான காலகட்டமான தை முதல் ஆனி மாதம் வரை இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்தில் தான் நிச்சயதார்த்தம் திருமணம் முதலிரவு இந்த மூன்று விஷயங்களையும் செய்ய வேண்டும் இப்படி செய்கிறவர்களுக்கு வாழ்க்கையில் முழு பலன் கிடைக்கும் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தோடு அவர்கள் விருப்பப்படி வாழ்க்கை வாழ்வார்கள் அதே போல இந்த காலகட்டத்தில் சேரக்கூடாத சில கிரகங்கள் இருக்கிறது சந்திரன் கேது இவர்களுடைய இணைவு இருக்கக்கூடாது சூரியன் ராகு சனி இவர்களும் இணைந்து இருக்கக்கூடாது சனி செவ்வாய் குரு இவர்களோடு ராகு இணைந்திருக்க கூடாது கேதுவுடன் சனி சேர்ந்திருக்க கூடாது கிரகங்களின் சேர்க்கை சரியாக இருந்தால்தான் சரியாக நடந்து நல்ல புத்திசாலியான ஆரோக்கியமான நல்ல எண்ணங்கள் கொண்ட குழந்தைகள் வயிற்றில் கருவாக உருவாகும் அடுத்ததாக முதலிரவு நடக்கக்கூடிய காலகட்டங்களில் சுப கிரகங்களின் பார்வை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பார்க்கலாம் சாந்தி முகத்தம் நடக்கும் நாளில் திதி புவியை திருதியை சஷ்டி சப்தமி தசமி ஏகாதசி துவாதசி திலியோதசி இவை உதயமாகி இருக்க வேண்டும் சாந்தி குறிக்கப்பட்டுள்ள நாளில் மேஷம் கடகம் துலாம் மகரம் ஆகிய லக்னங்களில் ஏதாவது ஒன்று உதயமாகி இருக்க வேண்டும் பார்வை இருக்க வேண்டும் மேற்படி லக்னத்திற்கு ஒன்று ஏழு எட்டு இந்த பாவங்கள் காலியாக இருக்க வேண்டும் அடுத்ததாக முதலீடு அறை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம் வாஸ்து சாஸ்திரப்படி முதலிரவு அறை தேர்வு செய்ய வேண்டும் இதை பெற்றோர்களின் கடமையாகும் அறை கிழக்கு பார்த்தவாறு வாசப்படி இருக்க வேண்டும் கட்டில் கிழக்கு மேற்கு திசையில் அமைத்திருக்க வேண்டும் இந்த ரூமில் தான் முதலிரவை நடத்த வேண்டும் அடுத்ததாக முதலிரவில் பெண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும் என்பதை பார்க்கலாம் முதல் இரவு திருமணமான ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் மறக்க முடியாத சுகமான இரவு எத்தனையோ இரவுகளை பார்த்தாலும் நெருக்கமான நிலையில் திருமணமான ஒரு ஆணும் பெண்ணும் மனதளவிலும் உடல் அளவிலும் இணையும் நாள் அந்த இரவு என்றென்றும் மறக்க முடியாத வசந்த நினைவாகவே இருக்கும் முதல் இரவுக்குள் நுழையும் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏகப்பட்ட கனவுகள் எதிர்பார்ப்புகள் இருக்கும் ஆனால் முதல் இரவு எப்படி கொள்வது என்பது பலருக்கும் சரியான புரிதல் இல்லாமல் இருக்கிறார்கள் இதனால் முதலிரவு திட்டிப்பாக இல்லாமல் முதலிரவு என்று கசப்பான அனுபவம் அவர்களுக்கு வந்து அதற்கு முக்கிய காரணம் காதல் காதலிக்கும்போதே ஆணும் பெண்ணும் நினைவது திருமணம் நிச்சயிக்கப்பட்டதும் ஆணும் பெண்ணும் நினைவது இதனால்தான் முதலிரவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை ஒரு சிலர் முதலிரவு என்று என்ன நடக்குமோ என்று தயங்குவார்கள் இந்த தயக்கமும் அவர்களுக்கு கசப்பான அனுபவத்தை தான் கொடுக்கும் முதலிரவுக்கு எப்படி செல்ல வேண்டும் என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டவர்களுக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத சந்தோஷத்தை கொடுக்கும் முதலிரவன்று எப்படி உடையணிந்து செல்வது என்பதில் சில இலக்கணங்கள் உள்ளன அதை பின்பற்றுவது அருமையான முதலிரவுக்கு இனிய உறவுக்கு உறுதுணையாக இருக்கும் முதலிரவன்று ஒவ்வொரு பெண்ணும் கவர்ச்சிகரமாக இருக்க வேண்டியது அவசியம் தன்னை தொட்டு தாலி கட்டிய ஆண் மகனை முதல் பார்வையிலே வசீகரிக்க அப்பொழுதுதான் வசதியாக இருக்கும் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம் மிகவும் கவர்ச்சியான உள்ளாடைகளை முதலிரவுக்காகவே பிரத்யோகமாக இப்பொழுது தயாரிக்கிறார்கள் மார்க்கெட்டில் ஏகப்பட்டது வந்து இறங்கியுள்ளது அதை தேர்வு செய்து அணிந்து கொள்ளுங்கள் அந்த உள்ளாடைகளை பார்க்கும்போது உங்கள் கணவருக்கு உங்கள் மீது ஈர்ப்புகள் அதிகமாகும் முதலிரவு அமைய இந்த உள்ளாடைகள் பேருதவியாக இருக்கும் முதலிரவுக்கு வனப்பை எடுத்து காட்டும் வகையிலான மெனக்கெடலே அவசியம் அதற்கு இந்த உள்ளாடைகள் முக்கியம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் பார்த்தவுடன் உங்கள் மீது ஈர்ப்பை அதிகரிக்கும் உங்களை அழகாக எடுத்து காட்டும் வெள்ளை அல்லது பிங்கு நிறை உள்ளாடைகள் அதிக கவர்ச்சியை கொடுக்கும் அப்படிப்பட்டதை தேர்வு செய்து கொள்ளுங்கள் சில ஆண்களுக்கு சிவப்பு அல்லது கருப்பு நிற உள்ளாடைகள் பிடிக்கும் உங்கள் கணவருக்கு எந்த கலர் பிடிக்கும் எந்த டிசைன் பிடிக்கும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அந்த உள்ளாடைகளை முதலிரவுக்கு அணிந்து செல்லுங்கள் அது உங்கள் கணவருக்கு சர்பிரைஸ் ஆகவும் இருக்கும் மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அடுத்ததாக முதலிரவு அறையில் வாசனை திரவியங்களை பயன்படுத்த வேண்டும் முதலரவு அறைக்குள் புகுந்ததும் உங்கள் வாசனை உங்கள் கணவரை ஈர்க்க வேண்டும் அதற்கு அருமையான நறுமணம் கமழும் பெர்ஃபியூமை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் நல்ல பெர்ஃபியூமை தேர்வு செய்து அது உங்கள் கழுத்தின் பின்பக்கம் தோள்பட்டை அக்கல் போன்ற பகுதிகளில் தேவையான அளவுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் பெண்களுக்கு எப்படி ஆண்களின் உடல் வாசனை ரொம்ப பிடிக்குமோ அதேபோல ஆண்களுக்கும் பெண்களின் இயற்கையான கூந்தல் வாசனை உடல் வாசனை ரொம்பவும் பிடிக்கும் அதை கெட்டுவிடாத அளவிற்கு நீங்கள் தேர்வு செய்து அளவாகத்தான் பயன்படுத்த வேண்டும் இயற்கையான உடல் வாசனை தான் முதலிரவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இதை சித்தர்களே கணித்து வைத்திருக்கிறார்கள் மஞ்சள் தூவி கிடக்கும் மலர்களும் மங்கையின் மேனியிலிருந்து கிளம்பும் நறுமணமும் இணையும் போதுதான் உங்கள் கணவருக்கு நிச்சயம் உணர்வுகள் அருவிட்டேன் என்பதில் சந்தேகமில்லை என கூறியிருக்கிறார்கள் அடுத்ததாக பெண்கள் எந்த மாதிரியான ஆடைகளை அணிய வேண்டும் முதலிரவு என்று புடவையுடன் தான் போக வேண்டும் என்பது கட்டாயமில்லை சம்பிரதாயங்கள் என்று ஆயிரம் இருக்கலாம் ஆனால் சந்தோஷம் என்பது நமது கையில் தான் உள்ளது முதலிரவு அறைக்குள் புகுந்ததும் சம்பிரதாய உடைகளை கலைந்துவிட்டு சந்தோஷ உடைக்கு மாறலாம் உங்கள் கணவருக்கு என்ன மாதிரியான உடையில் இரவில் தோன்றினால் பிடிக்கும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து வைத்துக்கொண்டு அந்த உடைக்கு மாறிவிடுங்கள் உள்ளே இருப்பதை அப்படியே வெளிக்காட்டும் இரவு நேர நைட்டிகள் இப்போது ஏராளமாக இருக்கின்றன அதை தேர்வு செய்து அணிந்து கொள்ளலாம் கணவன் மனைவி இடையே ஈர்ப்பை அதிகரிக்க வசதியான உடைகள் இப்போது நிறைய உள்ளன பட்டன் வித்து நைட்டிகள் கூட உள்ளது ஜிப் வைத்த இரவு உடைகளும் இருக்கின்றன இப்படிப்பட்ட உடைகளை உங்கள் கணவரை விட்டே கழிட்ட சொல்லுங்கள் அப்படி செய்வதன் மூலம் உங்கள் கணவருக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள் இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான் புத்திசாலித்தானத்தோடு இருந்தால் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யலாம் முதலிரவு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சந்தோஷமாக அமைந்து விட்டால் போதும் அவர்களைப் போல யாராலும் சந்தோஷமாக வாழ்க்கை வாழவே முடியாது ஒருவருக்கொருவர் விட்டுக்கொடுக்காமல் சந்தோஷமாக வாழ்வார்கள் முதலிரவு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சந்தோஷமாக அமைந்து விட்டால் போதும் அவர்களைப் போல யாராலும் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ முடியாது ஒருவருக்கொருவர் ஒருவர் விட்டுக் கொடுக்காமல் எப்பொழுதும் ஒன்றாகவே இருப்பார்கள் அவர்கள் உறவில் மூன்றாம் நபரின் தலையிலே இருக்காது பெண்கள் தன் உடன் பிறந்தவர்களையும் பெற்றோர்களையும் மறந்துவிட்டு கணவருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துக் கொண்டிருப்பார்கள் அதே போலதான் ஆண்கள் வாழ்நாள் முழுவதும் மனைவியின் பேச்சை மட்டுமே கேட்பார்கள் மனைவியின் வாக்கு தெய்வ வாக்காக நினைத்துக்கொண்டு அதையே பின்பற்றுவார்கள் அது வேறு பெண்களோடு நட்பு வைத்துக் கொள்வது புகை மது இது போன்ற பழக்கங்களுக்கும் அடிமையாக மாட்டார்கள் மனைவி தான் வாழ்நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டிருப்பார்கள் கும்பம் ராசிக்காரர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற விரும்பிய வாழ்க்கையை வாழ அவர்களை தான் நீங்கள் காதலிக்க வேண்டும் அவர்களோடு தான் உங்களுக்கு நட்பு இருக்க வேண்டும் அவர்களோடு உங்களுக்கு இயற்கையாகவே ஈர்ப்பு அதிகமாகவே இருக்கிறது அன்பு காதல் அரவணைப்பு புரிதல் நட்பு திருமணம் நூறு சதவீதம் நிறைவேறும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தாம்பத்திய சுகத்தையும் இல்லற சுகத்தியும் மேஷம் ராசி பிறந்தவர்களால் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் கொடுத்து கொண்டே இருக்க முடியும் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தாம்பத்திய சுகமும் இல்லற சுகமும் கிடைத்து கொண்டே இருக்கும் கும்பம் ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று கூட சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி